இதனால் சகலமானவர்களுக்கும் அறிவித்து தொலைப்பது என்னவென்றால், சட்டி சட்டியாக இட்லி ரெடி, வயிற்றில் கொட்டிக்கொள்ள வாருங்கள் வாருங்கள்.
டாக்டர் டாக்டர், சும்மா சொல்லக்கூடாது, உங்க ட்ரீட்மெண்ட்ல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதே.
கொஞ்சம் இல்லையா, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஆமா ஆமா, முன்னெல்லாம் சாதாரணமா கூப்பிட்டுச்சு, இப்ப மணி அடிச்சு கூப்பிடு.
கரெக்டா சொல்றீங்க. ஆமா, பசிக்குது இல்ல, இட்லி சாப்பிடுமே. நானே இட்லி போடு. அப்பா போடு. கரெக்ட். மாமாவுக்கு போடு.
மாட்டேன், முடியாது போ.
உன்ன கேளு, போடு சொன்னா. ஆமா, என்ன இது, உங்க மேல மட்டும் இன்னும் கோவம் போகலையே. ஐயோ, இதுதான் போல இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அமைதி, நான் போய் இருங்க. ராணி வாய் தரேன்.
என்ன
சங்கீதம் முழுங்க முழுங்க. போடு மாமாவுக்கு. அதாவது நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இட்லி போடுன்னு சொல்லல.
இப்பதான் போட சொல்ல.
இட்லி போடு.
பக்கு மாமா முழுங்கு.
சாம்பாரு சட்டோரி.
ஆஹா, அப்பாவுக்கு
ம், சாப்பிடுங்களேன்.
டாக்டர் டாக்டர், நீங்க சொல்றபடி எல்லாம் கேக்குது. என்கிட்ட கொஞ்சம் அன்பா ஆசையா பேச சொல்லுங்க.
பேச சொல்றேன் ஐயா, கொஞ்சமே சொல்றேன். பத்தியா, அதுக்குன்னு வேற மாத்திரை வச்சிருக்கேன். இந்த பாரு, நானே ஆயத்தரேன். நல்லா இங்க சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம். ம்,
ராஜா,
என்ன இது?
டாக்டர் குல வேண்டே, மருத்துவ வம்சத்து மாமன்னரே, நம்ம சுயம்வரம் எப்போது?
அதற்கு என்ன அவசரம் இப்போது?
ஐயோ, என்ன வார்த்தை புகன்று விட்டீர்! என்னை மணக்க வேண்டும் என்று எல்லையிலே காத்திருக்கிறான் சோழ மன்னன். கொல்லையிலே டென்ட் எடுத்து விட்டான் பாண்டிய ராஜா. சிறை எடுத்து செல்வேன் என்கிறான் பிருத்விராஜ். யார் தெரியுமா?
யாரு?
ராஜ்கபூரோட டாடி.
ஓஹோ,
அதனால எனக்கு இடுங்கள் மாலை, இவனுக்கு கொடுங்கள்.
அதனால என்ன இப்போ?
என்னையா இது? உங்களையே கொஞ்சிட்டு இருக்குது, என்ன கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
யோ, நான் தானே மாத்திரை கொடுத்தேன்.
அப்போ எனக்கு ஒரு பாட்டிலே கொடுங்க, நான் கொடுக்கிறேன்.
சுத்த கூலா இருக்கையா? நீ நானும் இந்த மாத்திரை கொடுத்து ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு கடைசியா யாரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தெரியாம தற்கொலை பண்ணிக்கிட்டா? அதனால முதல்ல பைத்தியத்தை தெரிய வைக்கிறேன், அப்ப நீ மாத்திரை கொடுக்குற.
போற போக்க பார்த்தா என்ன ஆகுமோ தெரியலையே.
ஒன்னாக சாப்பிடாத, கல்யாண சாப்பாடு சாப்பிடாம நான் அங்கேருந்து போகவே மாட்டேன்.
மன்னா, என்ன இது அந்த புறத்தில் அனாவசிய பேச்சு?
ஏ
வாருங்கள், வசந்த மண்டபத்திற்கு போவோம்.
இந்தா போயிட்டு வந்துடுறேன், சாப்பிடு.
Sir sir sir, என் மாமனை நாளைக்கே கல்யாணம் செய்துக்கிறேன்னு சொல்லிட்டேனே, விடிஞ்சதும் தாலியோட வந்து நிப்பானே அந்த தடிய.
என்ன என்ன ராணி, பயப்படாதே, அது நிச்சயம் நடக்காது.
என்ன சொல்றீங்க?
ராணி, நானே உன்னை கல்யாணம் செய்துக்க போறேன்.
உண்மையாவா? அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? இப்பவே சொல்லுங்க. என் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க கூட வர்றேன். நாளைக்கே கல்யாணம் பண்ண.
அவசரப்படாதே. எனக்கு வரப்போற மனைவி எப்படிப்பட்டவளா இருக்கணும்னு நான் சில விதிமுறைகள் எல்லாம் வச்சிருக்கேன். அதுல நீ வெற்றி பெற்றுட்ட மறு வினாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நிச்சயம்.
நான் உங்க தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா எனக்கு வெற்றி கிடைக்கும். முதல்ல இந்த மாமன் கிட்ட இருந்து தப்பிக்கணும். அதனால இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு போயிடலாம். என்ன, வாங்க போலாம்.
ஓ,
டாக்டர், என் கண்ணுல மண்ணை தூவிட்டு எங்க போற?
உங்க நரகத்திலிருந்து ராணிக்கு விடுதலை கொடுக்க போறேன்.
அதுக்கு முன்னாடி இந்த உலகத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க போறேன்.
நீ நொண்டி இல்லையா?
மக்கு மாமா, thank you. Tata.